அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரமதானோட செகண்ட் டேயில் எடுத்த சகர் விலாக தான் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முன்னாடிலாம் சகருக்கு சமைச்சாலும் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் ஏதோ ஒரு காய் ஏதோ ஒரு சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவேன். ஆனால் இப்போ எது வச்சாலும் அதில் ஃபைபர் இருக்கா, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து வந்து செய்கிறது. ரொம்ப எனக்கு டீட்டெயிலெல்லாம் தெரியாது, எதில் எவ்வளோ கலரி இருக்குது, எதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மே எது எதுலலாம் ப்ரோட்டீன் இருக்குது, எது எதில் ஃபைபர் இருக்குதுன்னு மட்டும் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குது. அதை வச்சு நான் வந்து கொஞ்சம் வந்து ப்ராப்பராக பேலன்ஸ்டாக வந்து இப்போ கொஞ்ச நாளாக சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளாக வேலையை முடித்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சொரக்காய் கூட்டு வச்சுட்டு இது பட்டாணி முளைக்கட்டின பட்டாணியில் லைட்டாக கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து இந்த தயிர் சாதத்துக்கு சுருக்குன்னு இறங்கும்னு சொல்லிட்டு அது கூட முட்டை ஆம்லேட்டும் போட்டாச்சு. தயிர் சாதத்தை நல்லா நிறைய தயிர் ஊற்றி நல்லா வந்து தாளித்து விட்டாச்சு. சகருக்கு எந்த சாதம் இருந்தாலும் தயிர் சாதம் கண்டிப்பாக இருக்கும். முப்பது நாளும் தயிர் சாதம் கொடுத்தாலும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து தண்ணி தாகம் இல்லாமல் அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மூணு சைடிஷுமே வந்து பிடிக்காட்டினாலும் ஏதோ ஒரு ஹெல்த்துக்காக வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அத்திப்பழத்தில் வந்து ஜூஸ் மாதிரி போட்டுக்கிட்டோம். இதுவுமே ஃபைபர் ரிச்சான ஒரு ஃபுட்டு தான். அதனால் ஃபைபருக்கு ரெண்டு பேருக்குமே, எனக்கு நான் எனக்கு எடுத்துக்கல, எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கு மட்டும் இதை கொடுத்துட்டு நான் வந்து டீ எடுத்துக்கிட்டேன். இதை குடித்தா டீ குடிக்க முடியாது இல்லையா, அதனால் எங்கள் வீட்டில் நான் ஒரு ஆள் தான் டீ பைத்தியம். அதனால் டீ வந்து இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காலையில் நல்லா இஞ்சியை நல்லா காரமாக தட்டி போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து குடித்தாச்சு. முடிஞ்சளவு கொஞ்சம் தண்ணியாகவே இப்போ வந்து நான் போடுவேன், கொஞ்சம் கலோரி கம்மியாகும்னு சொல்லிட்டு. குடிச்சிட்டு நல்லபடியாக சகர்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிச்சனை விட்டு வெளியில் வந்துடுவேன். அதுக்கப்புறம் கிச்சனில் வேறு வேலை எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் ஃபுல்லாமே தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப டயர்டாயிரும். அதோடு ஊதுறதுக்கு தொழுகிறதுக்கு உட்கார்றது தான். அதுக்கப்புறம் பசங்களுக்கு லஞ்சு அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டு ஏதாவது செய்கிறதுக்காக வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தான் மதியானம் போல் ரெஸ்ட் எடுக்கிறது. நம்ம வந்து சகர் வச்சுட்டு அடுத்து தூங்கினேன் அப்படின்னா எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனால் எனக்கு வந்து அந்த டைமில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். மற்ற அந்த மத்தியான டைமில் தான் கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிருவேன். கிச்சன் அப்படி இப்படி இருந்துச்சு எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணிடலாம். சில பேர் சகர் வச்சுட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் டே வந்து இபாதத்தில் ஈடுபடுவாங்க. நான் வந்து அந்த காலையில் டைமில் அமைதியாக இருக்கும் இல்லையா, அப்போ அந்த தொழுகிறது குர்ஆன் ஓதுறதெல்லாம் பாதி முடிச்சு வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் கிச்சன் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் கிச்சனில் முடிச்சிருவேன். காலையிலேயே அந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடி இந்த கிச்சனில் வேலையை முடிச்சிருவேன். வெயில் வரும்போது ரெஸ்ட் எடுக்கிறதும், வெயில் வர்றதுக்கு முன்னாடி நல்ல வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டதும் பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு அதே வேலை தான் நம்ம ரெண்டு டைம் பண்ண போகிறோம். ஆனால் வந்து ரொம்ப டயர்டாகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை. இவ்வளோ சிம்பிளாக சமைச்சும் பார்த்திங்கன்னா பாத்திரம் இவ்வளோ சேர்ந்துருச்சு. ஏன்னா ஜூஸ் போட்டது, டீ குடித்தது, அதுக்கப்புறம் நைட்டு டின்னருமே வந்து கழுவ முடியலை, அதுவுமே சேர்ந்துருச்சு. அதனால் எல்லாத்தையும் கழுவி அடுப்பை மட்டும் தொடச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு கிச்சனில் வந்து வேலை இல்லை, இஃப்தாருக்கு தான் வேலை.
நான் வீடியோ கூட எதுவுமே ஸ்பெஷலாக வந்து இந்த தடவை சமைக்கல. நம்ம வீட்டில் எப்பயும் சமைக்கிற மாதிரியே தான் சமைச்சிருக்கேன். இது வந்து எல்லார் வீட்லேயுமே ரொம்ப இதுவாக நாலஞ்சு வெரைட்டிலாம் இந்த டைமில் சமைக்க முடியாது இல்லையா? அதனால நம்ம வீட்டில் இருக்கிற எப்படி செய்வோம்னு சொல்லிட்டு தான் நான் காமிச்சிருக்கேன். இனி வந்து இந்த இஃப்தார் டைமில் ஹெல்த்தியாக நான் வந்து சாலட் ரெசிபிலாம் பண்ணேன். அது எல்லாமே நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். உண்மையை சொல்லணும்னா இந்த ரமதான் டைம்லேயும் இஃப்தார் டைம்லேயும் இந்த ஆயில் ஃபுட்டை கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கும் போது நல்லாவே எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குது, மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம ஹெல்த்தியான முறையில் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெயிட் லாஸ்க்குமே ஹெல்ப் பண்ணும். வெயிட் லாஸில் நீங்கள் இல்லை அப்படின்னாலுமே இந்த நோம்பில் வைக்கக்கூடிய அந்த நிறைய ஹெல்த் பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆயில் ஃபுட்டை நம்ம குறைக்கும் போது அதோட ரெசிபியில் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரும். அவ்வளோதான். இனி அடுத்தடுத்து சகர் விளாக், இஃப்தார் விளாக் டெய்லியுமே நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் விளாக் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு விளாகும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.